வணக்கம் மக்களை, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்? முட்டை கிரேவி. அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பரிஞ்சு பொரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டுச்சு. அடுத்து கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுருவோம். ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாகவே நம்ம தக்காளி பழம் கொஞ்சம் சேர்த்திக்குவோம். தக்காளியில் வந்து புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால அதையும் சேர்த்திக்குவோம். ரெண்டு மூணு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிங்க. தாளித்து எடுத்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், பொடி கரம் மசாலா, ஒரு மிளகாய் பொடி மூணையும் ஆட் பண்ணிக்கணும். இதில் அதிகமாக நாங்கள் மசாலா சேர்த்ததில்ல. மிளகாய் பொடி ஏற்றணும். காரம் தேவையான அளவுக்கு வச்சுருக்குங்க. அடுத்து இது வந்து சாந்து சொல்லுவோம். அது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பட்டைச்செலவு, இஞ்சி இது மூணும் போட்டு அரைச்சது இந்த மனம். அடுத்து முட்டை ஒழிச்சிக்கலாம். முட்டை ஒழிச்சாச்சு. குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அதில் போட்டுருவோம். நல்லா கொதிப்பு வரணும். முழு முட்டையாக போட்டால் தான் கொஞ்சம் அந்த முட்டையை வந்து கொஞ்சம் கீற்று போட்டால் கீற்று போட்டுடணும். அதில் உள்ள எசன்ஸ் சேரும். பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு போய் சாப்பிடும் போல் இருக்குது. நல்லா வதக்கியாச்சு. குழம்பு ரெடி. குண்டெல்லாம் வச்சாச்சு. சாப்பாடு போட்டாச்சு. போட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
வாவ், சூப்பராக இருக்குது.